வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். நேற்று திருச்சியில பாஜகவுடைய பொதுக்கூட்டம் நடந்துச்சு. அந்த கூட்டத்தை பார்த்தா இது பொதுக்கூட்டமா இல்ல மாநாடா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறவங்களுக்கு டவுட் வந்துடும். அந்த அளவுக்கு கூட்டங்க. பாஜக நோட்டாவோடு போட்டி போடக்கூடிய கட்சி, ஒத்த ஓட்டு வாங்கின பாஜக அப்படின்னு சொல்லிக்கிருந்த காலம்லாம் முன்னாடி. இப்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா திராவிட கட்சிகளுக்கு டஃப் கொடுத்துட்டு இருக்காங்க கூட்டத்தை கூட்டுறதுல. அந்த அளவுக்கு அண்ணாமலை தலைமையில ரொம்ப வேகமாக தமிழகத்துல பாஜக வளர்ந்துக்கு இருக்கு. அதுக்கு அந்த கூட்டமே சாட்சி. அண்ணாமலை அந்த கூட்டத்துல கார்ல வந்து இறங்கி அந்த ஸ்டேஜுக்கு வர முடியல, அந்த அளவுக்கு கிரௌடுங்க. எதுக்காக கூட்டம்? புதிய கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை குறித்து பொதுமக்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணணும், திமுக மொழியை வச்சு அரசியல் பண்றாங்க அப்படிங்கிறத பொதுமக்கள்கிட்ட எடுத்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக பாஜக பல்வேறு மாவட்டங்கள்ல பொதுக்கூட்டங்களுக்கு ஏற்பாடு வந்து பண்ணியிருக்காங்க. திருச்சியில நேற்று கூட்டமா, அடுத்த வாரம் மார்ச் இருபத்தி ஒன்பது திருநெல்வேலியில, ஏப்ரல் அஞ்சு வேலூர், ஏப்ரல் பன்னெண்டு காஞ்சிபுரம், ஏப்ரல் பத்தொம்போது சேலம், ஏப்ரல் இருபத்தி ஆறு சென்னை, மே மூணு மதுரை, மே பதினொன்று கோயம்புத்தூர். மும்மொழி கொள்கை குறித்தும் தேசிய கல்விக் கொள்கை குறித்தும் எடுத்து சொல்வதற்காக இந்த கூட்டம். ஒரு பக்கத்து பார்த்தீங்கன்னா மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு கோரி கையெழுத்து இயக்கம் நடந்துக்கு இருக்கு. இப்போ வரைக்கும் இருபத்தி ஆறு லட்சத்துக்கும் அதிகமான கையெழுத்துக்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு அண்ணாமலை நேற்று பொதுக்கூட்டத்தில் வந்து பேசியிருக்காரு. மார்ச் அஞ்சாம் தேதி தொடங்குனுச்சு சிக்னேச்சர் கேம்பெயின். இருபது நாட்களுக்குள்ள இருபத்தி ஆறு லட்சத்துக்கும் அதிகமான கையெழுத்து. அண்ணாமலை ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு. மே முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள ஒரு கோடி கையெழுத்துக்கள் பெறப்படும் அப்படின்னு அண்ணாமலை அறிவிச்சிருக்காரு. இதுல மிக முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த மீட்டிங்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாஜகவினர் சம்பவம் பண்ணியிருக்காங்க. என்ன சம்பவம் தெரியுமா? திமுக ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்துறாங்கன்னா அந்த பொதுக்கூட்டத்துல இந்த வாழைத்தார்கள்லாம் வச்சு டிசைன் மாதிரிலாம் வந்து பண்ணியிருப்பாங்க. அந்த பொதுக்கூட்டம் வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் திமுகவுடைய உடன்பிறப்புகள் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒன்னா கூடி அந்த வாழைத்தார்கள் எல்லாத்தையும், அந்த வாழை மரம் தார் எல்லாத்தையும் பிச்சுட்டு போறது, கரும்பு வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த கரும்பு எல்லாத்தையும் எடுத்துட்டு போறது, அதை எடுத்துக்க போட்டி போட்டு அடிச்சுக்கிறது, இதெல்லாம் மீடியாக்களை வந்து காட்டுவாங்க. ஆனா பாஜக ஒரு பொதுக்கூட்டத்தை வந்து கூட்டியிருக்கு. ஒரு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வந்து கூடியிருக்காங்க, பாஜகவினர் கூடியிருக்காங்க. அந்த கூட்டம் முடிஞ்சு எல்லாருமே போயாச்சு. இன்னும் அந்த வாழைத்தாறு எப்படி இருந்துச்சோ அப்படியே இருக்கு பாருங்க. இதுதான் திமுகவுக்கு பாஜகவுக்கும் இடையே இருக்கக்கூடிய உதாரணம். ஒரு வாழைத்தாரை ஒரு மூணு மணி நேரம் பாதுகாப்பாக வச்சுக்க முடியலை. அந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் வாழைத்தாரை அதை எடுத்து ஒவ்வொன்றா எடுத்துட்டு போறதுல குறியா இருக்காங்க திமுக. ஸோ அவங்க கிட்ட ஆட்சியை வந்து ஒப்படைக்கலாமா, தமிழ்நாடை ஒப்படைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நேற்று திருச்சி பொதுக்கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாஜகவினர் அந்த வாழைத்தாரை காட்டி ஒரு கிளாஸ் எடுத்திருக்காங்க. அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆகுது. பாஜகவினருடைய இந்த வீடியோவுக்கு திமுகவினர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. முக்கியமா அந்த திருச்சி பொதுக்கூட்டத்தில் அண்ணாமலை பேசின ஒரு விஷயம் ரொம்ப ட்ரெண்டிங்காக வந்து ஷேர் ஆகி இருக்கு. அப்படி அண்ணாமலை என்ன பேசினாரு? விவேக் படத்துல ஒரு காமெடி வரும் தெரியுமா? விவேக் ஒரு போர்டுல ஆ அப்படின்னு சொல்லிட்டு எழுதி காமிப்பாரு. ஆப்போசிட்ல இருக்க பெரிய மனுஷன் என்ன சொல்லுவாருன்னா தெரியல அப்படின்பாரு.
பெரிய சைஸ் ஆவை எழுதி இப்போ தெரியுதா இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இப்பயும் தெரியலை அப்படின்னு அந்த மனுஷன் சொல்லுவார். என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு போர்டை பக்கத்தில் எடுத்துட்டு வந்து இப்போ தெரியுதா இது என்னன்னு அப்படின்னு சொல்லிட்டு விவேக் கேட்பாரு. உடனே அவர் சொல்லுவார், இப்பயும் தெரியலை அப்படின்னு சொன்னோன்னு டென்ஷன் ஆயிடுவார் விவேக். நான் தெரியுறேன், போர்டு தெரியுது, ஆனால் போர்டில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய விஷயம் தெரியலைங்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு விவேக் கேட்கும்போது அவர் சொல்லுவார், எப்படி தெரியும், மலைக்கு கூட ஸ்கூல் பக்கத்து ஒதுங்கினதில்லை நான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரிய மனுஷன் பதில் சொல்லுவார். இது மாதிரி தான் திமுகவினர் இருக்காங்க. ஒன்றும் படிக்காம, எதுவுமே தெரியாது, ஒன்றும் படிக்காம, படிப்பறிவெல்லாம் இல்லாம நம்ம குழந்தைகள் என்ன படிக்கணும், எத்தனை மொழி படிக்கணும், இதுதான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானிச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடாது. படிச்சவங்களுக்கு விஷயம் தெரியும், ஒண்ணுமே படிக்காதவங்க திமுகவுடைய அமைச்சர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கடுமையான விமர்சனம் வந்து பண்ணியிருக்காரு. அடுத்து திருச்சி பாஜக பொதுக்கூட்டத்தில் இன்னொரு சம்பவம் ஒன்று நடந்துச்சு. ஒரு பக்கத்து சன் நியூஸ் நிருபர், இன்னொரு பக்கத்து தினகரனுடைய புகைப்பட நிருபர், ரெண்டு பேரையும் இந்த கூட்டத்தில் இருந்த இந்த பாஜகவினர் பார்த்தீங்கன்னா ஓட விட்டுருக்காங்க. பயங்கரமா கடுமையாக திட்டி உங்களுக்கு இங்க இடம் இல்லை கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டிருக்காங்க. அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. சன் நியூஸ் இதை எப்படி தெரியுமா செய்தி போட்டிருக்காங்க? அண்ணாமலை பேசிக்கு இருக்கும்போது கூட்டம் கலைஞ்சு போய்க்கு இருந்துச்சு. அதை காட்சிப்படுத்துறதுக்கு முயன்ற சன் நியூஸ் நிருபரை நிருபர் மீது தாக்குதல் நடத்திய பாஜகவினர் அப்படின்னு சொல்லிட்டு செய்தி போட்டிருக்காங்க சன் நியூஸ். ஆக்சுவலா நடந்தது என்ன தெரியுமா? அந்த சன் நியூஸ் நிருபர் மீது அந்த அட்டாக் நடக்கும்போது அண்ணாமலை வந்து அப்ப வரவே இல்லை, அந்த இடத்துக்கு வரவே இல்லை. பாஜகவினரை பொறுத்த வரைக்கும் சன் நியூஸ் இந்த தினகரன்லாம் இருக்காங்க தினகரன்லாம் இருக்காங்களே, அவங்க என்ன பண்ணாலும் பாஜகவுக்கு எதிராக எந்தெந்த செய்திகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க காத்துக்கு இருப்பாங்க. அவங்களுக்கு எதுக்காக பாஜக பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி கொடுக்கணும்? உங்களுக்கு என்ன வேலை? நீங்க எங்களை பற்றி நெகட்டிவா எழுதுவீங்க, அதுக்காக எங்க கூட்டத்துக்கு வருவீங்க, நாங்க உங்களுக்கு வந்து அனுமதி கொடுக்கணுமா, வெளியே போங்க அப்படிங்கறதான் பாஜகவினருடைய ஸ்டாண்டா இருந்துச்சு. ஸோ இப்போ இந்த டாபிக் திருச்சி பாஜக பொதுக்கூட்டம் தான் இன்னைக்கு டாக் ஆஃப் the டவுனாக மாறி மாறி இருக்கு. கலந்துக்கிட்ட கூட்டம் ஒரு சாதாரண பொதுக்கூட்டத்தையே மாநாடு அளவுக்கு பாஜக திருச்சியில வந்து நடத்தி காமிச்சிருக்காங்க. இது திராவிட கட்சிகள் மத்தியில் பெரிய ஷாக்கை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.